மதுர வீரன் தானே, அவனை உசுப்பி விட்ட வீணே, இனி விசிலு பறக்கும் தானே, என் பேராண்டி மதுர வீரன் தானே. சிங்கம் போல.
paravai muniyamma வீடு எங்க இருக்கு அப்படின்னு கேட்கும்போது எல்லாருமே வழி சொல்றாங்க.
ம். அத்தை பேரை கேட்டோன்னே எல்லாத்துக்குமே தெரியும். அத்தையுடைய உழைப்புல தான் அந்த வீடு கட்டி வச்சாங்க மேடம். அதுக்கு முன்னாடி நாங்க வாடகை வீட்டுல தான் இருந்தோம். அத்தைக்கு வந்து 3 பசங்க.
ம் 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 ம்.
அவங்க மாமா மூத்தவங்க. இவங்க எங்க வீட்டுக்காரர் 2வது, இவங்க கொழுந்தை 3வது, மாற்றுத்திறனாளியா இருக்காப்புல.
உங்களுக்கு அம்மா பிடிக்குமா?
புரியுதுக்கா.
எவ்வளவு பிடிக்கும்?
என்னுடைய ஒய்ஃப் வந்து டெத்து.
ம். தவறிட்டாங்க.
ஆமா. அதுக்கப்புறம் இந்த பிள்ளை தான் பார்த்துட்டு இருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லா தெரிஞ்சது வந்து ஆமா.
dhool படத்துக்கு அப்புறம் தான்
காதல் பண்ண திமிரு இருக்கா, கைய பிடிக்க தெம்பு இருக்கா, உனக்கு எத்த பொண்ணு இருந்தா.
கேட்பாங்க.
அவங்களுக்கு நல்ல ஒரு கம்பீரமான ஒரு குரல் இல்லையா?
ஆமா, குரல்
60 வயசுல 8 கட்ட வரை போடுவாங்க.
உங்களுக்கு அவங்களுக்கு சண்டை எல்லாம் வருமா? மாமியார் மருமக
எல்லாமே வரும், வந்திருக்கு. அதெல்லாம் வரும் மேடம்.
கள்ளுப்பால் அச்சுப்பார்.
ஐயோ கோவம் அதிகமாவே வரும் எங்க அத்தைக்கு. கோவத்தை யாருக்கு மேல காமிக்க முடியும்? பொருளாதார சூழ்நிலை அத்தை காலத்துக்கு பின்னாடி எங்கள்ட்ட வருமானங்கள் இல்லை. அதனால நாங்க முன்னாடி
எல்லாரும் பாடலாமா? ஓகே, ரெடியா?
சிங்கம் போலே வரான் செல்ல பேராண்டி, அவனை சீண்டியவன் தாங்க மாட்டேன் உதைகளை தாண்டி, இதுல நாங்க தாங்க ஏத்து போட்டு வாங்க.
vikatan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜயராகினி. இன்னைக்கு நம்ம நடிகையும் நாட்டுப்புற பாடகியுமான paravai muniyamma அவங்க வீட்டுல தான் நம்ம இப்ப இருக்கோம். அவங்க வீட்டோட Home Tour தான் பார்க்க போறோம். ஸோ இதான் அவங்க வீட்டோட போர்டு. அவங்களுக்கான விசிட்டிங் கார்டே இதுதான்.
வாங்க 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 வாங்க.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நாங்க இங்க வந்து வழி கேட்டுட்டு இருந்தோம்.
ஆ.
paravai muniyamma வீடு எங்க இருக்கு அப்படின்னு கேட்கும்போது எல்லாருமே வழி சொல்றாங்க.
ம்.
இந்த ஏரியால
ஆமா, அத்தை பேரை கேட்டோன்னே எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க வந்து இந்த ஊர்ல வந்து இந்த கிராமிய பாடல் இதெல்லாம் பாடியிருக்காங்களா, அதனால யாரை கேட்டாலும் சொல்லிடுவாங்க. ஆமா ஆமா, அந்த ஊரே வந்து அத்தையை வச்ச மாதிரி பரவை முனியம்மான்றதே அவங்களுடைய இதா இருக்கிறாங்க.
அந்த அளவுக்கு நல்ல ஒரு பிரபலமா இருந்திருக்காங்க. இந்த ஊருக்கே ஒரு பெருமை சேர்த்திருக்காங்க இல்லையா?
ஆமா, பெருமை சேர்த்திருக்காங்க.
நாங்க அவங்க நேம் போர்டு பார்த்தோம். dhool புகழ் paravai muniyamma அப்படின்னு தான் போட்டிருந்துச்சு.
ம்.
சோ முதல் படம் நடிச்சதுனால அந்த படத்தோட பேர்லயே அவங்க வீட்டோட பேரும் வச்சுட்டாங்க இல்லையா?
சரிங்க. ஆமாங்க மேடம். சரிங்க.
அதை பார்க்கும்போதே அவங்களுக்கும் அந்த வீட்டுக்குமான அந்த ஒரு பாண்டிங் நல்லா தெரியுது.
ஆமாங்க மேடம்.
இது வந்து எப்படி அவங்க சொந்த வீடா இல்ல வாங்கி விலைக்கு வாங்கினதா?
இல்லைங்க மேடம், இடமா வாங்கி போட்டு தான் அத்தையுடைய உழைப்புல தான் அந்த வீடு கட்டி வச்சாங்க மேடம். அதுக்கு முன்னாடி நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருந்தோம். நான் கல்யாணம் ஆகி வந்தப்போல வாடகை வீட்டில் தான் இருந்தோம்.
ம்.
இருந்து இப்போ அதுக்கு பின்னாடி தான் இடம் வாங்கி அவங்களோட இதில் உழைப்புல தான் அந்த வீடு கட்டி வச்சிருக்காங்க.
இந்த ஏரியால தான் இருந்தீங்களா?
நான் கொஞ்சம் பக்கத்தில் தள்ளி அடுத்த தெருவில் இருந்தோம்.
சரி.
இப்போ அதுக்கப்புறம் இந்த வீடு கட்டின பின்னாடி இங்கிட்டு வந்திருக்கோம் மேடம்.
சோ அவங்க வேலைக்கு போய் அவங்க உழைச்சிட்டு தான்
அவங்களுடைய உழைப்பு கிராமிய பாடல், நாட்டு சினிமா உலகம் இதுகளுக்கு போய் தான் அவங்களுடைய உழைப்பு தான்.
வீடு பார்க்கலாம், உள்ள எப்படி இருக்குன்னு தொடர்ந்து பேசலாம்.
வாங்க வாங்க மேடம், உள்ள வாங்க வாங்க உள்ள வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்.
வணக்கம். வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உட்காருங்க. அம்மா சொல்லுங்க, இவங்க எல்லாம் யாரை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க எனக்கு.
அத்தைக்கு வந்து 3 பசங்க. அவங்க மாமா மூத்தவங்க.
ம். ம்.
இவங்க எங்க வீட்டுக்காரர் 2வது, இவங்க கொழுந்தை 3வது, மாற்றுத்திறனாளியா இருக்காப்புல.
ம். ம்.
நாத்தனார் அவங்க 3 பேரு. அவங்க அவங்கவுங்க ஊர்ல மேரேஜ் ஆகி கொடுத்துருக்கோம். அவங்கவுங்க ஊர்ல அவங்கவுங்க இருக்காங்க.
சரி. இவர்தான்.
நாங்க ஒரே குடும்பமா இருக்கோம்.
ஆ.
மாமா அவங்களுக்கு 2 குழந்தைங்க, எங்களுக்கு 2 பிள்ளைங்க, செந்தில சேர்த்து 5 பிள்ளைங்க. நாங்க ஒரே குடும்பமா இருக்கோம்.
சரி.
ஒண்ணா இருக்கோம் எல்லாம். அத்தை இருக்கையிலேருந்து அந்த மாதிரி தான் இருந்தோம். இப்பவும் அதே மாதிரி நாங்க இருக்கோம்.
அவங்க 2 பேரு?
அவங்க 2 பேரும் பையங்க தான்.
ஓகே.
பையங்க. சின்ன பையன் ஒன்று, பெரிய பையன் ஒன்று. இன்னும் 3 பிள்ளைங்க வெளியில போயிருக்குங்க.
ஓ, பெரிய ஃபேமிலி.
ஆமா, பெரிய ஃபேமிலியா ஒரே குடும்பம்.
சரி சரி, உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கங்க. நீங்க முதல்ல உங்க பேர் சொல்லுங்க.
செந்தில்குமார்.
உங்களுக்கு அம்மா பிடிக்குமா?
ஆ, புரியுதுக்கா.
எவ்வளவு பிடிக்கும்?
நான் போகிறது
அம்மா அந்த போட்டால இருக்காங்கல்ல அவங்க அம்மா.
பாரம்பரியமாக அங்கே போய்ட்டு அவங்க பாடுவாங்க. அதனால் எல்லாம் பாடுவாங்க.
ரேடியோல செல்லுல போடுறத சொல்றா.
ஓகே.
அதனால் இல்லை.
அவர் பேசுறது உங்களுக்கு தான் ரொம்ப நல்லா புரியுது இல்ல?
ஆமா, கூட இருந்தவங்களுக்கு தான் புரியும்.
நல்லா புரியுமா?
பிடிக்கும். பாரம்பரியமாக பாடுவாங்க. அம்மா முடியாமல் வந்து பாடுவாங்க.
சரி, இவங்க யாருங்க?
யாரு?
எதுவுமே பரவாயில்ல.
லட்சுமின்றாப்புல.
லட்சுமியா?
அம்மிக்கு
அம்மியா? அவங்கள உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
அம்மிய பிடிக்குமான்னு கேக்குறாங்க.
அம்மியை பிடிக்கும். அதனால்.
பிடிக்கும், நல்லா தெரியுதுங்க. ஐயா உங்க பேருங்க?
என் பேர் பாலசுப்ரமணியன்.
ஆ.
பரவமுனியம்மாவுக்கு ரெண்டாவது பையன் நான்.
ஓகே.
எனக்கு எல்லாமே என் ஒய்ஃபு தான் பார்க்குறாங்க.
அக்காவா தங்கச்சிங்களா உங்களுக்கு? அப்புறம்
எனக்கு அக்கா ஒன்று, தங்கச்சி 2 பேர்.
தங்கச்சி
நீங்க என்ன பண்றீங்க?
நான் டிரைவராக ஒர்க் பண்ணுறேன்.
டிரைவரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க எவ்வளவு வருஷமா இந்த ஊர்ல இருக்கீங்க?
நாங்கள் ஒரு 40-45 வருஷமாக அந்த ஊரில்.
பறவை தான் உங்களுக்கு மெயினே, பறவை தான்.
பறவை தான் ஆமாம், எங்கள் கூட நாங்கள் பிறந்தது வந்து வாடிப்பட்டிக்கு பக்கத்தில் பெருமாள்பட்டி.
சரி சரி.
அம்மா பிறந்தது.
ம்.
அப்பா பிறந்தது வந்து தெங்கட முள்ளிப்பாளையம்.
மொழி
ஓ,
நாங்கள் வாழ வந்தது அந்த ஊர்.
முத்தநாயகி அம்மன், அம்மனுடைய அருளால நாங்க அந்த ஊருக்கு வந்திருக்கோம்.
இது ஒரு பெரிய ஸ்டோரி இருக்கு.
ஆமாம்,
ஆமா ஆமா,
அவர் வந்து பெரிய அண்ணாங்களா?
எனக்கு மூத்தவர்.
எங்கம்மா அத்தையோட பெரியப்பா.
சரி. ஐயா உங்க பேருங்கய்யா?
மணிமுத்துக்குமா.
நீங்க என்ன பண்றீங்க?
நான் விவசாயம் பார்த்துட்டு இருக்கேன். மற்றபடி ஃபேமிலி ரன் பண்ணுறது பூரா தம்பியும் தம்பி சம்சாரம் தான். எனக்கு 2 பசங்க, ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று.
ஆ.
என்னுடைய ஒய்ஃப் வந்து டெத்து.
ம். தவறிட்டாங்க.
ஆமாம்.
ம்.
அந்த பொண்ணு கைப்பிள்ளையாக இருக்கும்போது இறந்துட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இந்த பிள்ளை தான் பார்த்துட்டு இருக்கு.
ம். ஆக்சுவலி இப்ப எங்க பறவையில அவங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு ஐடென்டிட்டி கிரியேட் பண்ணிட்டு போயிட்டாங்கல்ல. எங்க போனாலும் பறவை முனியம்மாவோட பசங்க, அவங்களோட பேர பசங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பரவாயில்ல முனியம்மா. ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது உங்களுக்கு எப்படி இருக்கு கேட்கும் போது?
அதான் வந்து அவங்க பணம் சம்பாதிக்கலைன்னா கூட எங்களுக்கு பேர் வச்சு பேர் சொல்லுவாங்க.
பேர்
தமிழ்நாடு ஃபுல்லாக என்ன மகன் அப்படின்னு சொன்னால் ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும்.
ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்கு.
அறிமுகம் ஆமாம், ரெஸ்பான்ஸ் இருக்கும். மற்றபடி அந்த அம்மாவோட பையன் இன்னைக்கும் அவங்க பாடின பாட்டை வந்து எல்லா திருவிழாக்களையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மெட்ராஸ் பக்கம் எப்படி என்னன்னு தெரில. பட் சவுத் அண்ட் தமிழ்நாட்டில் வந்து ஃபுல்லாகவே அவங்க இது என்கரேஜ் ஆகிட்டு இருக்கு.
சரி.
இன்னமும் அந்த இது இருக்குது, வேல்யூ இருக்குது அந்த திருவிழாக்கள்.
ஓகே.
உங்களுக்கு அம்மாவோட என்ன மாதிரி பாண்டிங் இருக்கும்? நீங்க வந்து பெரிய பையன்.
ஆமா.
சோ பொதுவா அம்மாக்கள் வந்து பெரிய பசங்க கிட்ட குடும்ப சூழ்நிலையெல்லாம் சொல்லி வளர்ப்பாங்க, ஜாஸ்தி பாசம் இருக்கும்.
ஆமா. ம்.
அந்த மாதிரி
இருந்தாலும் அந்த அந்த இன்சார்ஜ் வந்து என்கிட்ட தான் ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க. இந்த ஃபேமிலியோட இன்சார்ஜ் வந்து என்கிட்ட தான் ஒப்படைச்சிருக்காங்க.
ஓ!
என்னுடைய கட்டளைக்கு கீழ தான் எல்லா பேருமே இயங்குறாங்க. நான் சொல்றத கேட்பாங்க.
ம்.
அதே சமயத்தில நான் அவங்க சொல்றதையும் நானும் கேட்டுட்டு ஒரு ஒண்ணுக்குள்ள ஒண்ணா போய்க்குவோம்.
ஆ.
அதே இந்த என் பசங்கலாம் அவங்க தான் வளர்த்து வந்தாங்க. அம்மா அவங்க தெரியாது.
ம்.
பசங்களுக்கு தெரியாது. இவங்க தான் அம்மா.
சரி.
ஆ.
பையனுக்கு 2 வயசு, பொண்ணுக்கு 1 வயசு. அந்த பொண்ணு இறந்து
ஓகே.
கேன்சர்னால முடியாம இறந்து.
ம். ஃபோட்டோல தான் பார்த்துருக்காங்க.
ம். நாங்களும் அதுகிட்ட அந்த வார்த்தைய சொல்லிக்கிடல.
இன்னைக்கு இன்னைக்கு காலேஜ் போயிட்டுருக்காங்க. அது பூராமே அவங்க 2 பேரும் தாங்க. நான் இன்னும் இது அந்த பசங்களுக்கு எதுவும் பண்ணல. பட் பொருளாதார உதவி மாத்திரம் பண்ணுவேன்.
ம்.
பட் வேற எதுவுமே செய்ய நான் மாசத்துக்கு ஒரு ட்ரிப் வந்து பார்ப்பேன். இல்லைன்னா என்ட்ட ஃபோன்ல பேசிக்குவாங்க. இது பண்ணுவாங்க. அவ்வளோதான். எனக்கு மேரேஜ் 40 வயசுல தான் ஆச்சு. என் கூட 3 வருஷம் தான் அந்த பொண்ணு இருந்துச்சு. அப்புறம் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பசங்கள பராமரிக்கிறதுக்கு சரியா போச்சு.
பசங்களுக்கு பாட்டி கூட பாண்டிங் எல்லாம் இருந்ததா அவங்க?
இருக்கும். நெறையா இருக்கும். ரொம்ப பாசமா இருப்பாங்க.
ஆமா.
தாய் இல்லா பிள்ளைன்றனால பாசமா இருப்பாங்க. இவங்கள காட்டிலும் அவங்க மேல பாசமா இருப்பாங்க.
ம். உங்க
அதுவும் பொண்ணு மேல ரொம்ப பிரியமா இருப்பாங்க.
இப்ப நீங்க அம்மா டிவில எல்லாம் படங்கள் நடிச்சு பாத்திருப்பீங்க, நிறைய பாடல்கள் ஹிட் ஆச்சு இல்லையா?
ஆமா. ஆமா.
உங்களுக்கு அம்மாவை டிவில பாக்குற அந்த முதல் தருணம் எப்படி இருந்தது?
எங்க கூட இன்னும் இருக்கிறது மாரி தான் இருக்கு.
என்னங்க?
எங்க கூட இன்னும் இருக்கிறது மாரி தான் இருக்கு. அவங்கள பார்க்கறதுக்கு. அந்த டிவியில பார்க்கும்போது எங்களுக்கு அவங்க ஆமா.
அது இப்போ அவங்க மறைவுக்கு அப்புறம் மொத மொத அவங்க வேலை பார்த்த புதுசுல அவங்க மொத மொத ஒரு டிவில ஒரு படத்துல, இப்ப தியேட்டர் போற நம்ம படம் பாக்குறோம்னா அந்த பெரிய ஸ்கிரீன்ல அவங்கள பாக்கும்போது அது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ம். ம். ஒரு நல்ல இதா இருந்துச்சு. ஒரு என்கரேஜா இருந்துச்சு. அத மொத வந்து எங்க நாட்டுப்புற பாடல் இங்க எல்லா கிராமத்துலயும் பாடுவாங்க. ஸ்டேஜ் ஸ்டேஜ் ப்ரோகிராம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் படத்துக்கு போன பிற்பாடு அந்த ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஒரு ஆமாங்க.
டிவில வர்றவங்கள பாக்கும்போது நம்ம புதுசா தானே பாப்போம்.
ஒரு கௌரவமா இருந்துச்சு. தமிழ்நாடு ஃபுல்லா தெரிஞ்சது வந்து ஸ்க்ரீன்ல வந்த பிற்பாடு தான் தெரிஞ்சுச்சு.
தூள் படத்துக்கு.
dhool படத்துக்கு அப்புறம் தான்
ஆமா. ஸ்க்ரீன்ல வந்த பிற்பாடு தான் இந்த சரி இப்படி ஒரு கிராமிய பாடகர் இருக்கிறாங்க அப்படின்றது மாரி.
அதான் ஒரு பெருமையான தருணம் இல்லையா அது உங்களுக்கு?
ஏன்னா ஆமா, ஆமா.
ரைட்.
அது அம்மாவும் 5த் ஸ்டாண்டர்ட் தான்.
5வது வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க.
ஆமா. அவங்க தான் படிச்சிருக்காங்க.
ஆனா இங்க இருந்து சென்னை போய்
ம். கனடா வர போயிட்டு வந்துட்டாங்க.
கனடா வரைக்கும் போய்
சிங்கப்பூர், மலேசியா எல்லாம் போயிருக்காங்க அத்தை.
கனடா கனடா போயிட்டு வந்தாங்க. கனடா வர போயிட்டு வந்துட்டாங்க.
எல்லாமே அதெல்லாம் போயிருக்காங்க.
பெரிய விஷயம் இல்லையா அது?
ம்.
கண்டிப்பா பெரிய விஷயம்.
ஆமா, ஆமா.
இதான் என் மூத்த பையன்.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? உட்காருங்க. உங்க பேருங்க?
நாகேந்திரன்.
நாகேந்திரன். இவரு? இவரு
என் பையன் இளைய பையன் மேடம். இந்த பையன் மூத்த பையன்.
ஓகே.
ம்.
நீங்க என்ன பண்றீங்க ப்ரோ?
நான் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்.
எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப இவரோட பசங்க 2 பேரும் சரி,
காலேஜ் போயிருக்காங்க மேடம். பாப்பா 3வது வருஷம் படிக்குது. பையன் 2வது வருஷம், இது 2வது இதுக்கு போறான், 2வது டிகிரிக்கு போறான்.
டிகிரி 2வது டிகிரி.
ஓ, செகண்ட் டிகிரி பண்றாங்க.
காலேஜுக்கு. செகண்ட் டிகிரி போறான்.
நான் கொஞ்சம் லேட்டா வந்துட்டேன், அதனால அவங்க காலேஜ் போயிட்டாங்க. சரி.
என் பாப்பா 7 மணிக்கெல்லாம் போயிடும்.
ஓ, அப்ப அவங்க சீக்கிரம் போயிட்டாங்க, நாங்க கரெக்டா தான் வந்திருக்கோம்.
பாத்மா காலேஜில் படிக்குது.
சரி சரி. நீங்க கிருபாகரன், என்ன பண்றீங்க ப்ரோ நீங்க?
என் பேர் கிருபாகரன். நான் வந்து நாட்டுப்புற பாடகராக இருக்கேன். நான் Folk singer.
நீங்களும் folk singer.
நான் அதோட எம்பிஏ முடிச்சுட்டு நான் ஒரு யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே. சோ பாட்டியோட லெகசி அப்படியே நீங்க கொண்டு போயிட்டு இருக்கிறீங்களா அந்த
ஆமா.
ஏதோ வழியில ஏதோ ஒரு வழியில கொண்டு வந்து.
Right right. So இவர் யாருங்கம்மா?
நம்ம மாமா பையன் தான்.
சரி, ஓகே.
கிருபா அத்தை உள்ளதுல இருந்து நல்லா பழக்கம், நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாப்புல எல்லாரும்.
பட் இந்த 4 பசங்களே யாரும் folk singer எடுக்கல, அவங்க எடுத்திருக்காங்க இல்லையா?
ஆமா, அந்த அனுக்கிரகம் கிடைச்சிருக்கு அந்த.
அதுதான். எங்க
என் பையன் மூத்த பையன்.
ஃபர்ஸ்ட் பையன். ஓகே, உங்க பேருங்க?
முத்து நாயகம்.
முத்து நாயகம். என்ன பண்றீங்க? மைக் பக்கத்துல டிரைவரா இருக்கீங்க.
டிரைவரா தான் இருக்கு.
ஓகே.
இங்க பேரூராட்சியில டிரைவரா இருக்கீங்க.
உங்க அப்பத்தாவுக்கும் உங்களுக்குமான கனெக்ஷன், அந்த பாண்டிங் எப்படி இருந்தது? யார் கூட ரொம்ப பிரியமா இருப்பாங்க பேர பசங்கள்லயே?
பேர குழந்தைங்க எல்லார் மேலயுமே
எல்லா பேருமே பிரியமா இருப்பாங்க.
எல்லார் மேலுமே பார்ஷியாலிட்டி எல்லாம் இல்ல,
பாசமா இருப்பாங்க.
அப்படிலாம் இருக்க மாட்டாங்க.
ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் தான்.
மக வீட்டு பிள்ளைங்க, மய வீட்டு பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்துதான் பார்ப்பாங்க.
பரவாயில்லைங்க.
ஒரு ஃபங்க்ஷன் தீபாவளி இதுக்கு வந்தா எல்லா குழந்தைகளுக்குமே ட்ரெஸ் எடுத்துருவாங்க. அவங்களோட இருக்கோ இல்லையோ எங்களை பிரிச்செல்லாம் பார்க்க மாட்டாங்க.
யாருமே பிரிச்சு பார்க்க மாட்டாங்க.
ம்
மக்கமாருக்கு மருமகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ரேட்ல தான் எடுப்பாங்களே தவிர எதையுமே விட்டு மாட்டாங்க.
ம்
அத்தை எந்த குறையும் வைக்கல அந்த இதுல. எங்களுக்கு பிள்ளைங்க பேரையும் பேத்தி எல்லாத்துக்கும் நல்லா செய்வாங்க.
அவங்க இந்நேரம் இருந்ததெல்லாம் கேட்டா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
ஆமா, அவங்க இல்லாம இருக்கிறதே இப்ப எங்களுக்கு வருத்தமா இருக்கு.
கண்டிப்பா இல்லையா? சோ நீங்க வந்து பாட்டி உங்ககிட்ட நடிச்ச படங்கள்ல உங்களோட ஃபேவரட்ஸ் இல்ல பிடிச்ச பாட்டு அந்த மாதிரி எல்லாம்?
தூள் பாட்டு தான் மேடம்.
ஓகே, ஏதாவது படங்கள் பத்தி எல்லாம் பேசியிருக்காங்களா?
இல்ல, அதெல்லாம்
அந்த அளவுக்கு பேசல, அதெல்லாம் அவங்க அம்மாவோடய முடிச்சுப்பாங்க. அந்த அது வேற டிபார்ட்மெண்ட்.
அது பாட்டு.
ஓகே, உங்களோட ஃபேவரட் தூளுங்களா உங்களுக்கு? அவங்க
எனக்கு தமிழ் படம்.
தமிழ் படத்துல. ஓகே, நீங்க பாடுவீங்களா? நீங்க அவங்களோட சாங்ஸ் ஏதாவது ஒண்ணு பாடுங்களேன்.
அப்பத்தாவோட பாடலா? நான் பாடுறேன். ஏதோ எல்லாம் எங்க வீட்டுல எல்லாரும் சேர்ந்து பாடினா அது இன்னும் நல்லா இருக்கும்.
எல்லாரும் பாடலாமா? ஓகே, ரெடியா? ரெடி.
ரெடி. சிங்கம் போலே வரான் செல்ல பேராண்டி, அவனை சீண்டியவன் தாங்க மாட்டேன் ஒரு இலை தாண்டி. இதுல நாங்க தாங்கு ஏத்து போட்டு வாங்கு, இதுல தாங்கு தாங்கு எடுத்து திருப்பி போட்டு வாங்கு.
அவ்வளவுதானா? அவர் வந்து டப்பிங் மட்டும் பண்ணிட்டாருங்க, நான் பாத்துட்டேன். அவங்களுக்கு நல்ல ஒரு கம்பீரமான ஒரு குரல்
கேட்பாங்க.
ஆமா, குரல் வந்து நல்லா
இல்லையா?
குரல் அவங்களுக்கு 7 கட்டை 8 கட்டையில போடுவாங்கல்ல.
அவங்க
அதானே.
கடவுளுடைய வரம் தான் அவங்க.
60 வயசுல 8 கட்டை வரை போடுவாங்க. நான் அதனால அவங்க அதனால தான் ரீச் ஆனாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. அதனாலதான் அந்த தூரத்துக்கு ரீச் ஆக முடிஞ்சது இல்லையா?
ஆமா.
சோ
சின்ன சின்ன குழந்தைகளுக்கு அப்ப அந்த பாட்டு ரொம்ப விருப்பமா இருந்துச்சு.
ம் ம் ஆமா, எல்லா ஊர்லயும் அந்த பாட்டு கண்டிப்பா இருக்கும்ல.
சரியான ஆமாம்.
அந்த சாங் கேட்டாலே நமக்கே ஒரு நல்ல வைப் கிடைக்கும்.
அதுவும் அது அந்த அது வந்து படம் ரிலீஸ் ஆனது வந்து தைப்பொங்கலுக்கு.
பொங்கல் ரிலீஸ்க்கு.
பொங்கல் ரிலீஸ்க்கு வந்ததுனால அந்த கபடி போட்டி எல்லா போட்டியும் அதை வச்சுட்டாங்க. அந்த ரெக்கார்டை போட்டு அப்படியே அதை வந்து பண்ணாங்க.
ஆமாங்க,
ஏன் கிரிக்கெட்லேயே அந்த பாட்டு போட்டாங்களே, அந்த அந்த கிரிக்கெட்லேயே போட்டாங்க.
கிரிக்கெட்ல
அந்த தமிழ் சேனலில் வந்து கிரிக்கெட்லேயே போட்டாங்க. vijay ஏ சிங்கம் போல டெண்டுல்கர் வரும்போது சிங்கம் போல நடந்து வரான்டா அப்படின்ற மாதிரி ஒரு இது போட்டாங்க.
அதுதான், நம்ம கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருந்தா கூட அந்த பாட்டை போட்டா போதும், அதெல்லாம் தட்டி விட்டுட்டு எந்திரிச்சு வேலையை பார்க்கலாம். அந்த மாதிரியான பாடல் அம்மா கொடுத்துருக்காங்க இல்லையா?
ஆமா, ஆமா.
கண்டிப்பா கண்டிப்பா. சோ இப்போ உங்க எல்லாருக்கும் வந்து ஒர்க் இருக்கு. நீங்க ரொம்ப நேரமா அவர் வந்து அர்ஜ் பண்ணிட்டே இருக்காரு.
ஒர்க் இருக்கு.
சரி.
ஸோ நீங்க ரொம்ப ரொம்ப நன்றி, இவ்வளவு நேரம் உங்க டயத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
சரி.
நீங்க உங்க தொடர்ந்து உங்க வேலையை பார்க்கலாம்.
சரி.
Thank you, thank you. இவ்வளவு நேரம் வந்து பாட்டிமாவோட பசங்க, அவங்க பேர பசங்க நிறைய பேசினாங்க, டைம் கொடுத்து செஞ்சாங்க.
பேர பசங்க. ஆமா. ஆ.
பட் இப்ப நம்ம பேச போறது வந்து இந்த வீட்டுக்கும் பரவை முனி மாமாவுக்குமான அந்த பாண்டிங், அந்த கனெக்ஷன் எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கான சில கேள்விகள் தான் நான் கேட்க போறேன்.
ஆமா மேடம். ம்.
பொதுவா சொந்த வீடு அப்படிங்கிறது எல்லாருக்குமே கனவு தான்.
ம். ஆமாங்க சார்.
ஆனா இப்போ கிராமங்கள்ல கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். அக்கம் பக்கத்து வீட்டுல எல்லாரும் சொந்த வீடு வச்சிருக்கும் போது நமக்கு இல்லைங்கிற ஒண்ணு, ஏன்னா எல்லாரும் கேட்பாங்க, ஒரு நல்லது கெட்டதுனால நமக்கு வீடு வேணும்.
ஆமாங்க மேடம். ஆமா. இல்லைங்க. கேட்பாங்க. கண்டிப்பாங்க.
நகரங்கள்ல அது பெருசா தெரியாது.
ஆமா, ஆமா.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இங்க சொந்த வீடு அப்படின்னு நீங்க அங்கேயே சொல்லிட்டீங்க, பாட்டி தான் இது இடம் வாங்கி கட்டுனாங்க அப்படிங்கிறது.
ஆமா. கட்டுனாங்க.
முத முத எங்க சொந்த வீட்டுக்கு நீங்க வரும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஆமாங்க மேடம். சந்தோஷமா தானங்க மேடம் இருக்கு. இது அத்தை உழைப்புனால. நான் கல்யாணம் பண்ணிட்டு வரையில அவங்க வாடகை வீட்ல இருந்திருக்காங்க. இப்ப நம்ம வந்த பிற்பாடு இது பண்ணி நம்ம கட்டிட்டு வரையில ஒரு சந்தோஷமா தாங்க மேடம் இருந்துச்சு.
நீங்க கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது வாடகை வீட்டுல தான் இருந்தாங்க.
வரையில வாடகை வீட்ல தான் குடியிருந்தோம்.
Okay okay.
ம். நான் வரையில வாடகை வீட்ல தான் இருந்தாங்க. அதுக்கு பின்னாடி தாங்க மேடம் சொந்த வீட்டுக்கு இடம் வாங்கி வீடு கட்டி வந்தோம்.
இந்த வீட்டுக்கும் பாட்டிக்குமான கனெக்ஷன் அப்படிங்கிறது நீங்க சொல்றதுலே தெரியுது.
ம்.
ஏன்னா தானோட சொந்த உழைப்புல ஒரு வீடு கட்டுறோம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா?
ஆமாங்க மேடம். ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பாங்க மேடம்.
அது அவங்க ஒரு ஆளா நின்னு போராடி கஷ்டப்பட்டு கட்டியிருக்கிறாங்க.
ஆமா. கண்டிப்பா.
ஆனா இவங்க சினிமாக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த வீடு இல்லையா? அதுக்கு முன்னாடி அந்த அவ்வளவு வசதி இல்ல,
ஆமாங்க. ஆஹா, அதுக்கு முதல்ல அந்த இது இல்ல மேடம்.
வசதி கிடையாது.
அவங்க பொண்ணுகளுக்கும், பேத்திகளுக்கும் எல்லாமே செஞ்சு நகை போட்டு பார்த்தது எல்லாமே அத்தையோட உழைப்பு தான். எல்லா பிள்ளையும் 6 பிள்ளைங்களையும் அவங்க அப்ப அப்ப காலத்துல கரை சேர்த்துருக்காங்கன்னா பெருசு தானங்க மேடம்.
இப்போ கிராமங்கள்ல இருக்காங்க, ஒரு வேலைக்காக வெளியூர் போறாங்க அப்படின்னா, அதுவும் இந்த மாதிரி மீடியா ஃபீல்ட்ல இருக்காங்கன்னா அங்கேயே போய் செட்டில் ஆயிருவாங்க, சென்னையிலேயே செட்டில் ஆகலாம்.
ஆமா. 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 ஆமா.
ஆனா பாட்டிமா வந்து இங்க இருந்து ஒவ்வொரு வாட்டியும் படத்துக்கும் இல்ல மத்த வேலைகளுக்கும் போயிட்டு போயிட்டு தான் வந்திருக்காங்க.
அப்படி போய் அங்க தங்கி ம்.
அது சிரமமா இல்லையா?
அவங்களுக்கு வந்து பிள்ளைங்கள பார்க்காம இருக்க முடியாதுல்லங்க மேடம். அவங்க ஃபேமிலி ஃபுல்லா இங்கிட்டு இருக்கோம். அதனால போயிட்டு இந்த மாரி ரூம் போட்டு தங்கிக்கிருவாங்க. ப்ரோகிராம் இருக்கையில. இப்ப தங்கிட்டு அந்த இது முடியும், திரும்பி வீட்டுக்கு வந்துருவாங்க. அவங்களோட இது போயிரும்.
நீங்க நினைச்சிருக்கீங்களா இந்த வயசுலயும் நம்ம அத்தை இவ்வளவு தூரம் டிராவல் பண்றாங்க வைக்கிறாங்க?
ம். சந்தோஷமா அவங்கள வச்சு அதிகமான பேர் இல்லங்க மேடம்.
ஆமா.
இப்ப இன்னமும் வச்சாலும் இன்னார் மருமக எந்த ஊர் பறவைனாலே அவங்க மருமக தான். யார் வீட்ல குடுத்துருக்காங்கன்னா பரவ முனியம்மா மகனுக்கு தான். அந்த மாரி ஒரு பெருமை இருக்குல்லங்க மேடம்.
இல்ல அவங்க டிராவல் பண்ணி இவ்வளவு தூரம் உழைக்கிறத நீங்க பாக்கும்போது இவ்வளவு இந்த வயசுலயும் கூட இப்படி டிராவல் பண்ணி பயணம் பண்ணி அதெல்லாம் நீங்க யோசிச்சிருப்பீங்களான்னு கேக்குறேன்.
ம். ஆமா. அது கஷ்டம் தான். ம். அது கஷ்டம் தாங்க மேடம். நான் யோசனை பண்ணி உழைச்சு ஒரு இது சம்பாரிக்கிறது ரொம்ப கஷ்டம் தானங்க மேடம்.
ஓகே.
அதுல அவங்க வயசுக்கு போய் பார்த்து இது பண்றாங்கன்னா, அது இத விட இதுதானங்க மேடம். ஆமா. புரிஞ்சுக்கிட்டா தானங்க மேடம் ஒண்ணா இருந்துக்கிற முடியும். அவங்களுக்கு தகுந்தபடி விட்டு குடுத்து போய் எல்லாம் பார்த்துருக்கோம்ல. ஆமாங்க மேடம்.
உங்களுக்கு அவங்களுக்கு சண்டை எல்லாம் வருமா? ஜென்ரலா மாமியார் மருமக
எல்லாமே வரும். எல்லாமே சமாதானம் போய்க்கிருவோம். நான் விட்டு குடுத்து போயிருவேன்.
வந்திருக்கா? ஓகே.
வந்திருக்கு. அதெல்லாம் வரும் மேடம்.
வந்திருக்கு.
அவங்களும் ஒண்ணு பேசிட்டா நான் விட்டு குடுத்து போயிருவேன்.
ஓ
கொஞ்ச நேரத்துல அவங்க வந்து பேசிருவாங்க. அதே மாரி.
சரி சரி.
அவங்க பேசாட்டி நான் போய் பேசிருவேன் மேடம்.
ஓகே.
சாப்பிடுங்க அத்தா, காப்பி சாப்பிடுங்க, இந்த மாரி சாப்பிடுங்க, அப்படி இருக்கக்கூடாது. விடுங்க, நான் செஞ்சதே தப்புனா மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சரியாயிருவாங்க உடனே. ஆமா.
சரி சரி.
அது பிரச்சனை இது வராமலாம் இருக்காது. அந்த அளவுக்கு இதாவெல்லாம் இருக்க மாட்டோம்.
பரவாயில்ல, வரவே இல்லைன்னு சொல்லலையே, வந்தது.
ஒருத்தர் வரும். அதெல்லாம் வராம இருக்காது மேடம்.
ஆ. ஆ.
டக்குன்னு வந்தோனே அத்தையும் உம்முன்னு இருந்துக்கிருவாங்க.
ஆ.
இருந்துக்கிறோம். அப்படிதான் இருப்பாங்க. சாப்பிட மாட்டே ஐயோ!
கோவம் நல்லா வரும்.
கோவம் அதிகமாவே வரும் எங்க அத்தைக்கு.
ஆ.
ஏன் கோவத்த யாரு மேல காமிக்க முடியும்? நான் ஒரு ஆள் தானே மேடம் இருக்கு. என் மேல தானே காமிக்க முடியும்.
ஆ. ஓகே.
அப்படின்னு சொல்லுவாங்க. திரும்ப அதே சமாதானம் ஆயிருவாங்க. ஒரு நாள் பேசாம மறுநாள் கூப்பிடாமலாம் இருக்க முடியாது. மறுபடியும் கூப்பிட்டுருவாங்க.
கூப்பிட்டுருவாங்க.
ம்.
உங்க மாமனார் வந்து நீங்க கல்யாணம் வரும்போதெல்லாம் இருந்தாரு. இப்ப சமீபத்துலதான் அவர் இறந்தாரு இல்லையா?
இருந்தாங்க மேடம். நான் சமீபத்தில தான் இறந்தாங்க. 2014ல தான்.
ஆ.
எனக்கு 96ல கல்யாணம். அவங்க 2014ல தான் இறந்தாங்க.
வெள்ளச்சாமி ஐயா இல்லைங்களா அவரு?
அவங்க பேரு வெள்ளச்சாமி.
ஓகே.
ம்.
அவர் உங்ககிட்ட எந்த மாதிரி பாண்டிங்ல இருந்தாரு?
நல்லா பாசமா இருப்பாரு மேடம்.
ம்.
யாரையும் திட்ட விட மாட்டாங்க, வைக்க விட மாட்டாங்க.
ம்.
நல்லா பார்த்துக்கிருவாங்க.
ஓகே.
ம்.
இந்த குடும்பத்தையே மொத்த பொறுப்பும் நீங்க உங்ககிட்ட இருக்குங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் பிரியம் ஜாஸ்தி உங்க மேல.
ம். ஆமா. பிரியமா ஜாஸ்தியா இருக்கும்.
ம்.
அவங்கள எல்லாம் கவனிச்சுக்கிட்டோம்லங்க மேடம். அவங்களுக்கு என்ன இது பண்றது வேணும்?
தேவைகள் எல்லாம் கவனிச்சுட்டீங்க.
தேவைகள் எல்லாமே வச்சு நம்ம பார்த்துக்கிறோம்ல. அதனால எல்லாருக்குமே பிடிக்கும். குடும்பத்துக்கே மொத்தத்துக்கு எல்லாத்தையுமே எனக்கு பிடிக்கும் மேடம்.
வீட்டுக்கும் உங்களுக்குமான பாண்டிங் பத்தி சொன்னீங்க. இப்ப நம்ம போட்டோ மெமரிஸ் எல்லாம் பேசலாம்.
ஆமாங்க.
இப்ப இங்க இருக்கிற ஃபர்ஸ்ட் போட்டோ வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட, அதாவது சிஎம் வந்து எடப்பாடி ஐயா இருக்கும்போது வாங்கினது.
ம். ஆமாங்க மேடம். கலைமாமணி விருது. ம்.
அதுல கூட அவர் வந்து அவங்க மூப்பு காரணமாக அவரே இறங்கி வந்து கொடுத்திருக்காரு இல்லையா?
ம்.
சோ அந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுங்க.
ஆமாங்க மேடம். அந்த டயத்துல அத்தைக்கு ரொம்ப முடியாத பட்சம் தான் நடமாட்டம் கிடையாது, இது கிடையாது.
முடியல.
கைய புடிச்சு கூட்டிட்டு போணும்.
ம்.
அந்த அளவுக்கு தான் அந்த விருது வாங்க போயில இருந்தாங்க.
dhool படம் கிட்டத்தட்ட அவங்க 80 படங்களுக்கு மேல நடிச்சிட்டாங்க.
ஆமாங்க மேடம்.
ஆனாலும் அம்மாவோட பேரை சொன்னா எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் dhool தான் ஞாபகம் வருது.
dhool படம் தான் ஃபர்ஸ்ட்டு வர்றது. பறவை முனியம்மானால dhool படம் தான் ஃபர்ஸ்ட்டு வர்றது.
அந்த படத்துக்கான ஷீல்டுங்களா அது அங்க?
அ ஆமாங்க மேடம். அந்த இது அதாங்க மேடம்.
ஓகே. vikram சார் கூட.
ஆமா. vikram செம்ம சிலையோட இருப்பாரு.
ஓகே. ஓ, அந்த படத்துல வர மாதிரி அந்த வேட்டி கட்டிட்டு வர மாதிரி.
ம். வர மாரி.
ஓகே.
ஆமா, ஆமாங்க.
அதே மாதிரி இங்க ஒரு தேர் இழுக்கிற ஒரு போட்டோ இருந்தது நம்ம மதுரையில.
ம். கோயில் ஃபங்ஷன் ஃபுல்லாவே போவாங்கல்ல மேடம்.
ம்.
அப்ப கும்மி பாட்டு இதுகளுக்கு கலை நிகழ்ச்சி இதுக்கு போகையில, ஒவ்வொரு இதுல ஒவ்வொரு கோயில்கள்ல குடுக்குறதாங்க மேடம்.
ம். நாங்க ஸ்டார்டிங்ல வீடு பார்க்கும்போது போர்ஷன் பெருசா இருந்தது.
ஆ.
ஆனா ஃப்ரண்ட்ல கேட்கும்போது அவங்க ரெண்டுக்கு இருக்கிற மாதிரி சொன்னாங்க. சோ நீங்க பிரிச்சு கொடுத்துட்டீங்களா இப்ப வாடகைக்கு?
ம். ஆமாங்க மேடம். இப்ப பொருளாதார சூழ்நிலை அத்த காலத்துக்கு பின்னாடி எங்கிட்ட வருமானங்கள் இல்ல.
ம்.
எங்க பிள்ளைங்க 4மே படிக்குதுக.
ம்.
அதனால நாங்க முன்னாடி பாதிய மறைச்சு, அங்கிட்டு வாடகைக்கு விட்டுட்டு இந்த சைடு பக்கத்துல சமைக்க கொள்ள நாங்க போய் இருக்கோம் மேடம். இந்த இது.
பின்னாடி இருக்கு கிச்சன் எல்லாம் பின்னாடி இருக்கு.
பின்னாடி இருக்கு, கிச்சன் இருக்கு மேடம். இங்கிட்டு இருக்க பிள்ளைங்க வர போக, நாத்தனார் அவங்க வந்தாலும் இங்கனக்குள்ள இருந்துக்கிறது.
ஓகே. இப்ப இது மட்டும் தான் உங்க போர்ஷன்.
ம். இது மாத்திரம் தான் எங்க போர்ஷன்.
மாடியெல்லாம்
மாடி சும்மா இதா தானங்க மேடம் இருக்கு. அதுல என்ன செய்ய முடியும்?
இல்ல, மாடியிலயும் வாடகைக்கு இருக்காங்களா? ஒருத்தர் இருக்காங்களா?
ஆமா. ஒருத்தர் ஒரு குடும்பம் மாத்திரம் தான் மேடம் இருக்க முடியும்.
ஒரு குடும்பம் இருக்கு. ஓகே.
ஃபுல்லா வந்து இதா தான் இருக்கு. தளமா தான் இருக்கு அங்கிட்டு.
சரி சரி சரி. இது இங்க வச்சு நீங்க மதலா கட்டாம இந்த மாதிரி போர்டு வச்சு அடைச்சிட்டீங்க.
ம். சும்மா ஒரு இது மாரி ஓல்டு அப்படி. ம்.
மேபி ஃபியூச்சர்ல வேணும்னா கூட எடுத்துக்கலாங்கிறதுனாலயா?
எடுத்துக்கிற மாரியோ, இப்போதைக்கு வேற பொருளாதார வீட்டுக்குள்ள செவரு எடுக்க முடியாதுல்ல. அதுக்காக இந்த மாரி.
அதனால சின்னதா இருந்தா கூட ரொம்ப அழகா நீட்டா நீங்க மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கீங்க.
ம்.
இந்த வீட்டோட மொத்த பொறுப்பு இப்ப உங்க கையில தாங்கிறதுனால.
ஆ. <chuckles> பிள்ளைங்கள எல்லாம் கரை சேர்க்கணும்லங்க மேடம்.
ஆமா.
படிச்சுக்கிட்டு இருக்குக பிள்ளைக இப்ப.
ஓகே.
இனி எல்லாம் படிச்சு அதாவது ஒரு வேலைகளுக்கு போற வரைக்கும் பார்க்கணும்ல. ம்.
ஓகேங்க. ரொம்ப ரொம்ப நன்றி இவ்வளவு நேரம் கொடுத்ததுக்கு. Thank you so much.
ரொம்ப சந்தோஷம். சந்தோஷம் மேடம்.